ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர அருளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம். காலப்புருஷ சக்கரத்துக்கு ரிஷபராசி வந்து தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கும். நல்ல அமைப்பு. சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. சுக்கிரன் குடும்ப வாழ்க்கைக்கு சொந்தக்காரன், கலஸ்தரத்துக்கு உள்ள கிரகம். ஸோ ஒரு குடும்பம், கணவன் மனைவி உறவு, இதுக்கெல்லாம் சுக்கிரன் தான் வருவார் உங்கள் ராசிநாதன். ஸோ காலப்புருஷ சக்கரத்திலேயே ஒரு மதிப்புமிக்க ராசி ரிஷபராசி. ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் வந்து அதிர்ஷ்டமான இடம். சரி நேயர்களே, இப்போ வந்து ரிஷபராசிக்கு அடுத்தடுத்து நடக்கிற கிரக பயிற்சிகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, மிகச்சிறப்பான அம்சம்தான். இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்துக்கு போகிறாரு, அருமையான அமைப்பு. மகரத்தில் இருந்து செவ்வாயை பார்க்குறாரு, நீச செவ்வாயை பார்க்குறாரு. அந்த நீச செவ்வாயும் வந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கரம் அடைகிறாரு. செவ்வாய் நீச வக்கரம் அடைகிறது ரிஷபராசிக்கு ஒரு அருப்பிரசாதம். ஏன்னா செவ்வாய் வந்து முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு வந்து செவ்வாய் ஏழு பன்னெண்டு கூடியவன். அவர் வந்து நீச வக்கரம் அடைகிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடம் ஆதிபத்திய விசேஷங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரமாக நல்லபடியாக இருப்பீங்க. இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, முட்டல் மோதல், கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கும். செவ்வாய் உபசேன ஸ்தானத்தில் இருந்தாலுமே அவர் வந்து நீசம் அடைஞ்சிருக்கிறார் கடகத்தில். அவர் நீச வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா உச்சத்துக்கு போயிடுவார். சரியா, மூணாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாகி நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து செவ்வாயோட காரகத்துவம் ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லபடியாக இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு இடத்தை ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இணக்கம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். வெளிவட்டார போக்குவரத்து நல்லா இருக்கும். தூரதேச பயணங்கள் நல்லா இருக்கும். குறிப்பாக ரிஷபராசியில் யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட், இராணுவம், நேவி, ஆர்மி, அதுபோக வந்து மருத்துவத்துறை, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, செக்யூரிட்டி கார்டு வேலை பார்க்குறவங்க, மத்தியம வயதில் இருக்கிறவங்க, வாலிபர்னு சொல்கிறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா வாலிபருக்கு நல்லா இருந்தால் வயதானவருக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்கக்கூடாது. சில கிரகங்கள் சில நேரத்தில் நல்ல பலன்களை அடிச்சிச்சுன்னா சில ஆதிபத்தியத்தில், ஏன்னா மூணாம் இடம் வந்து தைரிய வீரிய காரியஸ்தானம். அதுக்கு உள்ள ஏஜ் வந்து அந்த இருபது வயதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் தான். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த குறிப்பிட்ட வயது இருபது டு நாற்பது தான் வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற வயதாக இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து அறிவு முதிர்ச்சி வந்துடும், உடலுடைய வேகம் குறைஞ்சிரும். சரியா? அதனால தான் அந்த இருபது டு நாற்பது வயதில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அதில் ஆண்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஒரு ஆண் கிரகம் அல்லவா, அதை கூடுதலாக செய்வார். ஓகே நேயர்களே, கூடுதலாக செஞ்சாலும் நிதானத்துக்கு உட்பட்டு தான் இருப்பீங்க. சரியா? ஏன்னா கடக ராசியில் இருக்கிறாரு, நீர் ராசியில் இருக்கிறாரு. ஒரு நெருப்பு கிரகம் நீர் ராசியில் இருந்ததுன்னா கொஞ்சம் கட்டுப்பட்டு தான் இருக்கும். ஸோ இப்படித்தான் ஜோதிடத்தில் பலன்கள் சொல்ல முடியும். ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டு அது எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குது, ஆதிபதி விசேஷம் என்ன, ஸ்தான பலம் என்ன, காரகத்துவம் என்ன, அதோட இயல்பு நிலை என்ன, இதுக்கேற்ற மாதிரி தான் அது வந்து பலன்களை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? தான் எந்த வீட்டுக்கு சொந்தக்கார கிரகமோ அந்த வீட்டு வழியாக கொடுக்கும். இப்போ ரிஷபராசிக்கு செவ்வாய் வந்து ஏழு பன்னெண்டு கூடியவன். சரியா? ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் கூடியவனாக இருக்கிறதுனால அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியங்கள் ஆதிபத்தியங்கள் என்ன, அந்த வீடு சம்மந்தப்பட்ட விசேஷத்தன்மைகள் நல்லபடியாக நடக்கும். அடுத்து சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாருங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தொம்போதுலேருந்து நவம்பர் இருபத்தொம்போதுலேருந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரிஷபராசிக்கு நான் வீடியோ போடலை.
இன்னும் போட போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டில் குரு, பதினொன்றில் சனி பகவான், பத்தாம் இடத்துல ராகு, தூள் கலப்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே நம்பர் ஒன் யோக பலன்கள் அடைகிறது ரிஷபராசி தான். நான் தனியாக அடுத்து வீடியோ போடுறேன் நான். சரியா நேர்களே? தனுசுக்கு போட்டேன், மிதுனத்துக்கு போட்டிருக்கிறேன், கடகத்துக்கு போட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள் போட்டிருக்கிறேன், பொது பலன்கள் ரிஷபராசிக்கு அடுத்து வருகின்ற வாரத்தில் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். தகவல்களை சேகரிங்க. எது தகவல்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. ஜோயசாலை செக் பண்ணணும்னா வாட்ஸ்அப்பில் அணுகுங்க, நம்பர் கொடுக்குறேன். வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஓகே நேர்களே, நீங்கள் பலதரப்பட்ட வீடியோ பார்ப்பீங்க. சரியா? Bodhi Jothidam இல்லை, நிறைய சேனலை பார்ப்பீங்க. பட் வந்து ரியாலிட்டி எப்படி அதை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எப்பவுமே Bodhi Jothidam வந்து நான் அட் பர்சன்ட் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். சாதக பாதங்களை சொல்லுவேன். இந்நேரம் ஒரு கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன் நான், உங்களுக்கு பலன்களும் சொல்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி குரு புதன் வக்கரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடையவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, புத்திர ஸ்தானாபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாபதி புதன் வந்து வக்கரம் அடைகிறார். இருபத்தாறாம் தேதி வக்கரம் அடைகிறார். நவம்பர் இருபத்தாறு வக்கரமாகி டிசம்பர் பதினாலு வரைக்கும் வக்கர கதியில தான் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வக்கர நிவர்த்தியாகி ஜூன் மூணாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். மறைந்த புதன் நிறந்த பலன்களை தருவார். ஸோ புத்தாண்டு ஆரம்பிக்கும் போதே புதன் வந்து நல்ல பலன்களை, யோக பலன்களை வாரி வழங்குறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கையில் காசு பணம்னா சிறப்பாக இருக்கும், செமையாக இருப்பீங்க. விசேஷமான தன்மைகள் நடக்கும், சில மாற்றங்கள் நடக்கும், சம்பவங்கள் நல்ல தரமான சம்பவங்கள் ராசியை சுற்றி மிகச்சிறப்பாக நடக்கும். ரைட்டு. இப்போ எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் வக்கரம் அடைகிறதுனால நீங்கள் சில டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா நேரில் ஏழாம் இடத்துல வக்கரமாகி ஆறாம் இடத்தை நோக்கி போகிறாரு. ரெண்டு ஐந்து கூடையவன். குடும்பத்தில் கொஞ்சம் இணக்கமாக இருங்க, பண விஷயத்தில் கண்ட்ரோலாக இருங்க. அதுபோல் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருங்க. அன்றாடம் பாடங்களை முடிங்க, டியூஷனுக்கு போங்க, சொல்லிக் கொடுக்குற பாடத்தை படிங்க, நல்லா பரீட்சை எழுதுங்க, கவனக்குறைவாக இருக்காதிங்க. உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுபோக ஐந்தாம் இடம் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகளுக்கு வந்து உங்கள் பிள்ளைகள் எங்கேனாச்சும் தூர இடத்துக்கு போகுது, இல்லைன்னா மற்ற பிரிஞ்சு இருக்குது, ஹாஸ்டலில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க, அவங்களோட ஹெல்த்தை பாருங்கள், அவங்ககிட்ட நல்ல நல்லா விசாரிங்க, இணக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. ஏன்னா ஐந்து குடையவன், ரெண்டு ஐந்து குடையவன், குடும்பத்தில் இருக்க குழந்தைகளுக்கு சில பிரச்சனை வரலாம். சரியா? அவங்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடு வரலாம், இல்லைன்னா அவங்க விஷயத்தில் சில டிஸ்டர்பன்ஸ் நடக்கலாம். அதனால் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகள், அது பெரிய பிள்ளையாக இருந்தாலும் சரி, பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தையாக இருந்தாலும் சரி, நான் குழந்தைகள்னு சொல்கிறேன், அது வயது வந்து உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் குழந்தைகளோட வயது உங்களுக்கு தான் தெரியும். பத்து வயசுலேயே இருக்கலாம், இருபது வயசுலேயே இருக்கலாம், திருமண அமைப்பிலும் இருக்கலாம். ஸோ உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் நலனை குடும்பத்தில் அக்கறையாக எடுத்துக்கோங்க. அதுபோக புதன் ஒரு முக்கியமான கிரகம், வியாபார கிரகம், வித்யா கிரகன். ஸோ படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி, ஆரம்ப கல்வி கவனமாக இருங்க. மாணவர்கள் கவனமாக இருங்க. வியாபாரம் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. டாக்குமெண்டேஷனில் கவனமாக இருங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் இன்றைக்கி வந்து எல்லாமே சிஸ்டம் ரிலேட்டடாக தான் இருக்குது. ஆன்லைன் கம்யூனிகேஷன் தான் நடக்குது, ஆன்லைன் ட்ரேடிங் தான் நடக்குது. ஸோ ஆன்லைனில் உள்ள விஷயங்கள், சிஸ்டத்தில் உள்ள விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எதுவும் கரெக்ட் ஆயிடாமல், எதுவும் மிஸ்ஸு மிஸ்யூஸ் பண்ணிடாமல் மற்றவங்க, இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். சரியா? அது பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவர்கள் ஐடி கார்டு, மற்ற டாக்குமெண்டேஷன், நோட்டு புஸ்தகம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஏழாம் இடத்துல இருக்கிற புதன் வக்கரம் அடைகிறத வந்து கணவன் மனைவி உறவுல அனுசரித்து போங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஏழாம் இடம் வந்து கலஸ்தரஸ்தானம். அங்கே வந்து ரெண்டு கூடையவன் வந்து வக்கரம் அடைகிறதுனால கணவன் மனைவி உறவு, கூ குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி உறவு, அதாவது வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி உறவுல சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், புரிதல் கம்மியாக இருக்கும். புதன் ஒரு புரிதலுக்குள்ள கிரகம். அந்த புரிதலில் வந்து சில நேரம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அதில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் புரிதலை வளர்த்துக்கோங்க. ஒருத்தர் ஏதோ கொஞ்சம் தவறாக பேசிட்டா சரி சரி சரியாக போயிடும் அப்படின்னு போயிடணும். வாதம் பண்ணக்கூடாது, வாதம் தர்க்கம் பண்ணக்கூடாது. தர்க்கத்துக்கு வருவார் புதன். அதனால் தர்க்கவாதங்கள்ல நிறையா இருக்கும், கவனமாக இருங்க. கடன் கொடுத்த இடத்துல கவனமாக இருங்க. கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சார்ட் அவுட் பண்ணிடுங்க. கடன் வாங்காமல் இருங்க. கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும், குடும்பத்தில் வந்து கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஆறு குடையவன் அல்லவா, சாரி ரெண்டு குடையவன் அல்லவா, அதனால் கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கும். கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து டிசம்பர் பதினாலு வரைக்கும் இது மாதிரி சம்பவங்கள் உங்களை சுற்றி நடக்கும். ரிஷபராசியில் சுற்றி நடக்கும். புதன் ஜனன ஜாதகத்தில் வக்கரம் ஆயிருந்தாருன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஜாதகத்தில் புதன் வானான்னு போட்டிருப்பாங்க. மேக்சிமம் புதன் வக்கரம் அடைவார். வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை இல்லை நாலு தடவை வக்கரம் அடைவார் அடைவார். அப்படி வக்கரம் அடைஞ்சவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வக்கரம் அடையாதவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும். அதுபோக புதன் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசியில் குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ரிஷப துலாம், மிதுன கன்னி, மகர கும்பம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண மாட்டார். மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்த ரிஷபராசினியர்களுக்கு கூடுதல் கவனமாக இருக்கணும். சரியா? அதுமாதிரி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த புதன் வக்கரத்தினால கடகம், மேசம், விருச்சிகம் இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் ஒரு தகவலை சொல்கிறேங்க, இது பொதுவான தகவல். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் ரிஷபராசியில் ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மிருகசீரிசம், ரோகிணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு தசாபத்தி எது வேணாலும் நடக்கலாம். இப்போ செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, மகா திசை, புதன் திசை, ஏதோ ஒரு ஐந்து திசையில் ஒரு திசை நடக்கும் மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு. அது குறிப்பாக ஒரு முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு ராகு திசையும் குரு திசையும் போய்கிட்டு இருக்கும். ரைட்டு. அது தசாபுத்தி ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்கணத்துக்கு உண்டான தெய்வத்தை வணங்கணும். லக்கணத்துக்கு உண்டான தெய்வம்னு எப்படி சார்னா, லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் ஏதோ அவயோகி கிரகமோ அந்த கிரகம் வந்து உங்களை எப்பயுமே டிஸ்டர்ப் பண்ணும். உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு ஆகாத அவயோகி கிரகம் இருக்கும். அந்த கிரகம் வந்து நல்ல இடத்துல உட்காந்துருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்காது. இப்போ நீங்கள் வந்து ரிஷபராசியில் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க? விருச்சிக லக்கணத்திலே பிறந்திருக்கீங்க. நல்ல அமைப்பு தான். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல ராசி இருக்குது. சந்திரன் உச்சமாக இருப்பார், பாக்கியாதிபதி உச்சமாக இருப்பார். அருமையான அமைப்பு. விருச்சிக லக்கணம், ரிஷப ராசி, ராசியில் சந்திரன் உச்சமாக இருப்பார், ஒன்பது குடையவன், பாக்கியாதிபதி உச்சமாக இருக்கிறது சிறப்பு தான். இப்போ நீங்கள் விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆகாத கிரகம் புதன் தான். சரியா? புதன் வந்து நல்ல இடத்துல இருக்கக்கூடாது. சரியா? புதன் வந்து மாரக ஸ்தானத்தில் இருந்துட்டார் வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாருன்னா மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பாரு. எப்போ கொடுப்பாருன்னா தன்னுடைய தசாபுத்தி காலத்தில் கொடுப்பாரு. சரியா? புதன் தசையில் கொடுப்பாரு. புதன் தசை வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வயதான காலத்தில் தான் வரும் ரிஷபராசியில். ஏன்னா ஒரு வயசுக்கு மேலே தான் வரும். இருந்த போதிலும் அவர் புத்தி இடையில வரும். மற்ற திசையில் புத்தி வரும்போது சில பிரச்சனை கொடுப்பாரு. ராகு திசை புதன் புத்தி, சனி திசை புதன் புத்தி, குரு திசை புதன் புத்தியில் சில பிரச்சனை கொடுப்பாரு. குறிப்பாக குரு திசை புதன் புத்தியில் கூடுதல் கெடு பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா ரிஷப ராசிக்கு வந்து குரு வந்து எட்டு குடையவன். லக்கணத்துக்கு யோகாதிபதியாக இருந்தாலுமே ராசிக்கு வந்து ஒரு எட்டு குடையவன். ஸோ இதில் சில காம்பினேஷன்லாம் இருக்குது. அதை பற்றி சொன்னோம்னா ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நம்மளுடைய தேவையில்லை, அது உங்களுக்கு வேண்டியதும் அல்ல. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து பெருமாளை தான் கும்பிடணும். ஏன்னா புதன் அவயோகிகரமாக வர்றதுனால விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து புதன்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒன்பது பெருமாளை வழிபடணும். பெருமாள் கோவிலுக்கு போகலாம். வீட்டிலே பெருமாள் படத்தை வச்சு கும்பிடலாம். ஓகே, அடுத்து மேச லக்கணத்தில் பிறந்தவங்களும் பெருமாளை தான் கும்பிடணும். ரிஷபராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களும் பெருமாளை கும்பிடணும். ரிஷபராசி ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். தட்சிணாமூர்த்தியை வந்து வியாழக்கிழமை கும்பிடலாம். தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் அவருக்கு மஞ்சள் சந்தனம் அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகத்துக்கு பொருட்கள் கொடுக்கலாம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். இந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இந்திரனுக்கு காயத்ரி மந்திரம் இருக்கா சொல்லாது, இந்திர துதிப்பாடல் பாடலாம். ஏன்னா அந்த ரிஷப துலா லக்கணத்துக்கு வந்து குரு தான் வந்து அவயோகி வருவார். அவரை சம்மந்தப்பட்ட இந்திரனை கும்பிட்றது ரொம்ப சந் சிறப்பு. ஏன்னா குரு வந்து இந்திர சபையில் தான் வந்து இதாக இருக்கார், தேவகுருவாக இருக்கிறாரு. அதனால இந்திர வழிபாடு உண்டு. இந்திர வழிபாடு நம்ம கோயிலில் எதுவும் கிடையாது, வீட்லேயும் பூஜை வச்சு கும்பிட்றது கிடையாது. இருந்தாலும் இந்திரன் சம்மந்தப்பட்ட சில மந்திரங்கள் இருக்கும். நீங்கள் நெட்டில் செக் பண்ணீங்கன்னா இருக்கும். அந்த மந்திரத்தை படிக்கலாம். இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். சிம்பிளாக ஏதாவது செஞ்சுட்டு போகலாம். சமய சான்றோர்கள் படத்தை வச்சு கும்பிடலாம். இந்த ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க சமண சான்றோர்கள் யார்? காஞ்சி மகா பெரியவா, ரமண மகரிஷி, யோகி ராம்சுரத்குமார், ராமலிங்க சுவாமிகள், கிருபானந்த வாரிய சாமிகள், இப்படி நிறைய சாமிகள் இருக்காங்க. நம்ம வாழ்ந்த காலத்திலேயே மறைந்து போனவர்கள். இந்த நிகழ்காலத்திலே மகான்களாக வாழ்ந்துட்டு போனவங்களுடைய படத்தை பூஜை ரூமில் வச்சு கும்பிடலாம். வேலை பார்க்குற இடத்துல வச்சுக்கலாம். சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அடுத்து வந்து மிதுன கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க ரிஷபராசியில் இவங்க வந்து முருகப்பெருமானை கும்பிடணும். கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசத்தை மனப்பாடம் பண்ணணும். இப்படி பண்ணி இருக்கிறவங்களுக்கு வந்து தசா புத்தியில் எந்த பிரச்சனை வந்தாலுமே சார்ட் அவுட் ஆயிரும். ரொம்ப பிரச்சனைக்கு ஆட்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த அவயோகி கிரகங்கள் வந்து தான் ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்குமே அவயோகி கிரகங்கள் வந்து நல்ல இடத்துல உட்காந்துச்சுன்னா அந்த ஆதிபத்திய விஷயத்தை கெடுக்கும். அந்நேரம் அது சம்மந்தப்பட்ட தெய்வத்தை வணங்கிட்டோம்னா நமக்கு வாழ்நாளில் ரொம்ப பிரச்சனை வராது, ஓரளவு சுமுத்தாக போயிடுவோம். நம்ம எதிரி வந்து என்றைக்குமே வளர்க்கக்கூடாதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு லக்கணத்துக்கு வந்து எதிர் எதிரி கிரகம் அவயோகி கிரகம், அந்த கிரகத்தோட கை ஓங்கக்கூடாது. சப்போஸ் ஓங்கிருச்சுன்னா அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை வணங்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிரும். இதுதான் சூட்சுமம். ஓகே, இது என்ன கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கந்தேச கவசம் படிக்கணும். அடுத்து வந்து ரிஷப துலாம் சொல்லிட்டேன்.
விருச்சிகம் மேசம் சொல்லிட்டேன். தனுசு மீனா லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து மகாலட்சுமியை வணங்கணும். பெருமாள் கோயிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது பெருமாள் கோயிலுக்கு போகணும். இல்லைன்னா வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு வணங்கலாம். மகாலட்சுமி, விநாயகர், சரஸ்வதி மூணு வச்ச பூஜை, மூணு பேரும் சேர்ந்த படம் இருக்கும், ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ வச்சு கும்பிடுறது மிக சிறப்பு. வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை இரவு பெண்கள் சூழ அந்த வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி படத்தை வச்சு அஷ்டலட்சுமி சோதரத்தை சொன்னோம்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க. மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இவங்களை தான் கும்பிடணும். யாரை கும்பிடணும்? சிவசக்தியை கும்பிடணும். அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போகணும். அம்பாளையும் சாமியும் கும்பிட்டுட்டு வரணும். சரியா? சிவனையும் அம்பாளையும் கும்பிட்டு வர்றது சிறப்பு. அதுபோக இவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சந்திர தரிசனமும் பண்ணலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வரலாம், பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கலாம். அடுத்து சிம்ம லக்கணம், கடக லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து அனுமானை தான் கும்பிடணும். ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயரோட சாலிசா மந்திரத்தை சொல்லணும். ஆஞ்சநேயர் வழிபாடை வளர்த்துக்கணும். அதுபோக வந்து சனிக்கிழமை தோறும் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும். விநாயகருக்கோ அல்லது சனி பகவானுக்கோ கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும். மாசத்துல ஒரு தடவை செஞ்சால் போதும். சார், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இல்லை, நவக்கிரகங்கள் இல்லை அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்புசாமி, ஐயனார், ஐயப்பன் இந்த சாமிகளை வழிபாடு பண்ணலாம். காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது கூடுதல் சிறப்பு. இந்த கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க. சரி நேயர்களே, இப்போ வந்து ரிஷப ராசியில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே இந்த வழிபாடை வாழ்நாள் முழுக்க செய்யணும். சரியா? வாழ்நாள் முழுக்க ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவைனாச்சும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். இல்லைனா வீட்டில் பூஜை அறையில் இந்த தெய்வத்தை நினச்சி கும்பிடணும். இல்லைன்னா மனசாலனாச்சும் கும்பிடலாம். சரியா? நம்ம இருந்த இடத்துல இருந்து கூட கும்பிடலாம். மனதால கும்பிடலாம், நினைவால கும்பிடலாம். மனம், வாக்கு, காயம் இதை மூணை வச்சு தான் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் ஏதோ ஒரு முறையை வச்சு நம்ம வந்து தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கூட இருக்கும். நீங்கள் ரிஷபராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, இந்த வழிபாடு, இந்த தெய்வ வழிபாடு, லக்கண ரீதியாக வழிபாடு நீங்கள் செஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெருசாக பாதிக்காது, ஆளை போட்டு அமுக்காது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து பலன்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த அடுத்து வருகிற காலங்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னோம்னா சிறப்பாக தாங்க இருக்குது. சுக்கிர பயிற்சி சிறப்பாக இருக்குது. அடுத்து புதன் பயிற்சி நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மிக சிறப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து இன்றைக்கி தேதி வந்து கார்த்திகை ஏழு ஆயிடுச்சு. இன்னும் பேலன்ஸ் எப்படி சார் இருக்கும் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை அந்த காலகட்டத்தில் வந்து வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும். புதிய முயற்சிகள் ஈஸியாக வெற்றி கொடுக்கும். எதிர்பாரா எதிர்பாராத பண வரவு இருக்கும். அது மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி போடுவீங்க. கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. சில பேர் பிரிஞ்சு இருந்திருக்காங்க. சில கான்ட்ராவர்சன் அப்படின்னு இருந்துச்சுன்னா பிரச்சனையாகி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க ஒன்று சேர்றது கூடுதல் வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். கார்த்திகை மாதம் ஏற்கனவே திருமணத்துக்கு உகந்த மாதம் தான். ஸோ அந்த கார்த்திகை மாதம் நீங்கள் அலைன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். தை மாதம் திருமணத்தை வச்சுக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் திட்டப்படிப்படி முடியும். உறவினர் சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. விருந்து விசேஷங்களை கலந்துக்கிடுவீங்க.
சிலருக்கு வந்து வெளி வெளி மாநிலங்களுக்கு கோயில் வளர்த்து போயிட்டு வரலாம். திருப்பதி, காசி இங்கிட்ட வந்து டூர் போயிட்டு வரலாம். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் உபாதைகள்லாம் சீராக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து வருகின்ற மாதம் வந்து திருப்புமுனை மாதமாக இருக்கும். சரியா? அடுத்து வருகின்ற காலங்கள் வந்து திருப்புமுனைமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி வேலை பார்க்குறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் சுற்றாமல் இருப்பீங்க, சிறப்பாக பணியாற்றுவீங்க. மேலதிகாரிகள் வந்து ஆலோசனை கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு இருக்கும், ஊதிய உயர்வு இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாரும் ஏற்றுக்கிறவங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் சொல்கிறீங்க, நல்லதான் ஏன் சொல்கிற, நீ தேன் சுட்ட சொல்கிறியே, ஆனால் நாங்கள் அப்படி இல்லையே, நாங்கள் வந்து ஒரு ஓரமாலாம் நிற்கிறோம், எந்த பிரச்சனையும் நீ பிரச்சனையே இல்லை, நல்லா சிறப்பாக சொல்கிற, நீ பேச சொல்கிறத கேட்டால் தேன் தேன் வந்து பாயுது காது நிலை அப்படின்னு சொன்ன மாதிரி பாரதியார் சொன்ன மாதிரி இருக்குது. இன்ப தேன் வந்து பாயுது காது நிலை, ஆனால் அப்படி இல்லையே, நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன மூணு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்காது. செவ்வாய் சுக்கிரன் போதும் நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க. அடுத்து வருகின்ற காலத்தில் சனியும் சு குருவும் நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க. ஜனன ஜாதகத்தில் எப்போ கோச்சார கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்காங்களோ, பேசிக்காக இருக்கிறாங்களோ, அது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் கோச்சார நிலைமையில நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அதில் பிரச்சனை வரதுக்கு தான் அந்த வழிபாடு பண்ண சொல்லியிருக்கிறேன். அப்பப்போ வழிபாடு பண்ண சொல்லுவேன். அதை சரி தயவு செய்து பண்ணுங்க. நிலைமையெல்லாம் ஓரளவு கட்டுக்குள்ளே வரும். தொழில் வியாபாரம் வந்து எதிர்பார்த்த விட விறுவிறுப்பாக இருக்கும். விற்பனை நல்லபடியாக இருக்கும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். முயற்சி புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அரசாங்க விஷயத்தில் இந்த மாதத்தில், அதாவது டிசம்பர் மாதத்துக்கு பின்னாடி போட்டி வியாபாரத்தில் இருந்த மறைமுக போட்டிகள்லாம் சரியாகி பண வரவு வந்து நல்லபடியாக இருக்கும். சரியா? இருந்த போதிலும் பேலன்ஸ் பண்ணணும். பண வரவுல வந்து கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நிர்வகிக்க பெண்களுக்கு வந்து இந்த மாதம் மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய ஆடைகள், ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. விசேஷ நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க. அலுவல வேலைக்கு போகிற பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள், தனியார் இருந்தாலும் சரி அரசாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கும், அனுகூலமாக இருக்கும். ஓகே, சாதகமான நாட்கள் உங்களுக்கு. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ரிஷப ராசிக்கு வந்து நவம்பர் மாதம் வந்து யோகமுள்ள நாட்கள், அனுகூலம் உள்ள நாட்கள், ஆண்டவனுடைய அனுகிரகம் பெற்ற நாட்கள்னு போட்டிருக்கிறேன். அதையும் பாருங்கள். எல்லா லிங்கையும் அதில் கொடுத்துருப்பேன். நான் வீடியோவில் வந்து பழைய வீடியோ போட்ட லிங்கெல்லாம் கொடுத்துருப்பேன், அதை கூட நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக போதி ஜோதிடத்தில் நான் போட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்தாலே நீங்கள் ஒரு ஜோசியர் ஆயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அப்பப்போ தகவலை வந்து நான் சேகரித்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த கிரக அமைப்போடு சொல்லுவேன். சரியா? பத்தாம் சொல்ல மாட்டேன், அந்த புள்ளி விவரத்தோடு சொல்லுவேன். அதை கூர்ந்து கவனி கவனிக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆராய்ச்சி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு யோகா நாட்கள் பார்த்துட்டோம்னா நவம்பர் இருபத்தாறு, இருபத்தெட்டு, டிசம்பர் ஆறு, எட்டு, பதினொன்று, பதினஞ்சு. சந்திராஷ்டமம் இருக்குது. டிசம்பர் ரெண்டாம் தேதி இருக்குது. சரியா? டிசம்பர் ரெண்டு, மூணு, நாலு வருகிற டிசம்பர் ரெண்டு, மூணு, நாலு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட எண்கள் இந்த மாதம் பார்த்தோம்னா ஒன்று, ஏழு, ஒம்பது இந்த எண்கள் உங்கள் அதிர்ஷ்ட எண்ணாக பார்க்கப்படுகிறது. வழிபாடும் தெய்வங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள், விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்கள், செவ்வரளி பூக்களை அர்ச்சனை பண்ணுங்கள், கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொன்ன மாதிரி மகர ரிஷபராசிக்கு புத்தாண்டுக்கு முன்னாடியே கிரக நிலை நல்லபடியாக இருக்குது. ரிஷபராசி மணிமகுடம் சூட்ட போகுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அந்த தகவலை இத்துடன் சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இல்லாமல் இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.